Hello aspirants, welcome to Magme Medal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு தெரியுமா, அதான் டூ you know. அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்துமே அலைவு இயக்கமாக காணப்படாது. அலைவு இயக்கம்னா ஆசிலேட்டிவ் மோஷன். எல்லா ஆசிலேட்டிவ் மோஷனும் பார்த்தீங்கன்னா பீரியாடிக் மோஷனாக ஆகும்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் இருக்கு இல்லைங்களா? ஊஞ்சல் இல்லைன்னா பெண்டுலம் கிளாக் இருக்கு இல்லைங்களா? சென்டர் பாயிண்ட் இருக்கும். அங்கே சம் ஃபோர்ஸ் வந்து என்ன கிரியேட் ஆகும்போது ஆசிலேஷன் ஆகும் இல்லைங்களா? ஆனால் ஆசிலேஷன் ஆகிட்டு சம் டியூரேஷன்ல வந்துட்டு திருப்பியும் ரெஸ்ட் பொசிஷனுக்கு வந்துடும். இதே பார்த்தீங்கன்னா எல்லா பீரியாடிக் மோஷனும் பார்த்தீங்கன்னா ஆசிலேட்டிவ் மோஷன் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆர்பிட். இப்போ ஏர்த் வந்து பார்த்தீங்கன்னா அது கொடுத்துருக்கக்கூடிய அந்த டைரக்ஷனில் வந்து எப்பவுமே ரொட்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். அங்கே எங்கேயுமே வந்து எண்ட் பாயிண்ட் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேகம், அதாவது ஸ்பீடு. ஸ்பீடை எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா கடந்த தொலைவு டிவைடட் பை எடுத்துக்கொண்ட காலம். அதாவது எவ்வளோ தூரம் வந்து கடந்திருக்கும், அதுக்கு எடுத்துக்கொண்ட அந்த டைம் வந்து எவ்வளோ, அதை வச்சு வந்து நம்ம ஸ்பீடை வந்து கால்குலேட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.